இந்த நிமிஷத்துல கடந்து போ, கடந்து போ, கடந்து போ. வச்சிருக்கிற அந்த சூனியம், அந்த வசியம் வெளியே ஓடு, வெளியே ஓடு, வெளியே ஓடு, வெளியே ஓடு, வெளியே ஓடு. விட்டுருமா? ஃபயர்! இப்பொழுது உன் மேல இருக்கிற ஸ்னேக்கின் ஆவி இயேசுவின் நாமத்தினால, இயேசுவேன்னு கூப்பிடுமா?
பாம்பின் ஆவிகள் வெளியே ஓடுவதாக ஆண்டவரே.
வெளியே இயேசுவேன்னு கூப்பிடு.
இயேசுவின் நாமத்தில் எல்லாம் வெளியே ஓடு, எல்லாம் வெளியே இயேசுவின் நாமத்தில் வெளியே போ, வெளியேறு.
ஸ்னேக்கின் வல்லமை, ஸ்னேக்கின் ஆவி ஓடு.
எல்லா பாம்பின் ஆவிகள் வெளியே வா இயேசுவின்.
கடந்து போ. போய்.
புதுசா வந்திருக்கிறவங்க மாத்திரம் ஜெபிக்க முன்னாடி வாங்க.
எங்க அடைக்க வச்சிருக்க, எங்க அடைக்க வச்சிருக்கிற ஆவி?
புதுசா யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ அவங்க மாத்திரம் தயவு செய்து முன்னாடி வாங்க. புதுசா வந்திருக்கிறவங்க யாரு? அவங்க பேர் எழுதுங்க, நோட் எழுதுங்க.
ஒரு மனிதனின் முன்னேற்றத்துக்கு அல்லது ஆண்டவர் உன்னை நேசிக்க வேண்டும் என்றால் முக்கியமானது ஜெபமா குணமா?
குணம்.
குணம். சரி, அது உங்கள்ட்ட இருக்கா இல்லையான்னு இப்ப பிரசங்கத்தின் அடிப்படையில் நீங்க பாத்துங்க. யோபு 1ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க.
ஊஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட
ஊஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான்.
ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து இருந்தான். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, அந்த மனுஷன் நல்லா ஜெபம் பண்ணான்னு போட்டிருக்காங்க. அவனும் ஒரு கிறிஸ்தவன் தான், அவனும் ஒரு யெகோவா தேவனை நம்மால தான். ஆனா அவனை பத்தி முதல்ல என்ன போட்டிருக்குது? ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, அவன் உத்தமன். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. அடுத்தது சன்மார்க்கன். அடுத்தது தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன். இந்த அடையாளங்கள்லாம் எனக்கு இருக்குங்கிற கை தூக்குங்க பார்ப்போம். நான் உத்தமன், நான் சன்மார்க்கன், நான் பொல்லாப்புக்கு விலகுகிறவன். யாருமே இல்லையா? சரி, Praise the Lord. இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு கிறிஸ்தவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான். இங்க பாருங்க எல்லாம். இப்ப நம்ம பொண்ணு பார்க்க போறோம். முதல்ல என்னத்தை பார்ப்போம்?
ஒரு வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க, அங்க என்னத்தை பாப்பீங்க? என்ன பாப்பீங்க? ஜபராணி சிஸ்டர் போனோன்னு என்ன பாப்பீங்க? முதல்ல எங்க ஜாதியான்னு பாப்பீங்க, கரெக்ட். கவுண்டரா அப்படின்னு பாப்பீங்க, ரைட்டு, கவுண்டர் ஓகே. அடுத்தது பொண்ணு அழகா இருக்கா, ஓகே. அப்புறம் நல்ல பொண்ணா, அப்புறம் நல்ல குணமா இருக்கிறாங்களா, அதை ஏன் முன்னாடி பார்க்கணும். முன்னாடி பார்க்கறத பின்னாடி தள்ளிட்டீங்க. உண்மையா தான் நீங்க சொன்னீங்க. போனோன்னு அழகா இருக்கா, நம்ம ஜாதியா இருக்கா, நல்லா ஆடு மாடெல்லாம் என்னது இப்பெல்லாம் சொல்றாங்க, 10 பவுனு ஒரு டிராக்டரா, என்னது ஒரு வண்டி ஸ்பிளெண்டர். உன் மோரையில விளக்கமா தட்ட அடிக்கும் ஸ்பிளெண்டர். அப்படியே தர தரன்னு அந்த ஸ்பிளெண்டர்லேயே கட்டி ஈத்துட்டு போகணும். என் பொண்டாட்டிக்கெல்லாம் நான் ஒன்றும் கேட்கல, அப்படி ஸ்பிளெண்டர் எனக்கு அவங்களே தான் கேட்டாங்க, ஏதோ ஒரு வண்டி ஒன்று. எனக்கு வண்டி அப்போ தெரியாதனால அவங்களே ஒரு வண்டி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது ஒரு டுபாக்கூர் வண்டியா, அது அப்புறம் தான் தெரியும் அது. ஹல்லேலூயா. இன்னைக்கு வரைக்கும் எங்க பொண்டாட்டி வீட்டுல இது கொண்டு வா அது கொண்டு வான்னு கேட்கவும் இல்லை, அதை பத்தி யோசிக்கவும் கிடையாது. அவங்க வீட்டுக்கு அதிகமாக போறதும் கிடையாது. எங்க மாமியார் வீட்டுக்கு செத்து போனப்போ போனான், அவ்வளோதான். ஒரு 3 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் அந்த என்னமோ ஒரு சோத்திர கூட்டத்தில் போய் ஒரு ஆத்திரமா கொஞ்சம் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு முறை சாப்பிட்டுருக்கீங்க, அவ்வளோதான். அதெல்லாம் மெயின் பண்றது இல்லைங்க. பிரைஸ்லா சரி விடுங்க. குணம். இப்ப மாப்பிள்ளை எப்படி தேர்ந்தெடுப்பீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்கு போறீங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு பாப்பீங்க? எங்க ஜாதியா இருக்குன்னு பாப்பீங்க. அப்புறம் நல்ல குணம் இருக்கானே பாப்பீங்க. அப்ப ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய தேடல் என்ன அப்படின்னா அவனுடைய குணம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
அவனுடைய குணம் எப்படி இருக்குது?
இப்ப பொண்ணு பார்க்க போற மாப்பிள்ளை பார்க்க போறப்பயே குணம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ற நீங்க தேடி வந்திருக்கிற கடவுளுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. பார்க்கணுமா பார்க்க கூடாதா? கடவுளுடைய கண்ணை பார்க்க முடியல, வாயை பார்க்க முடியல, ஒண்ணுத்தையும் பார்க்க முடியல. கடவுள் எப்படியாப்பட்டவர், அவர் குணம் எப்படியாப்பட்டது பார்க்கணுமா பார்க்க கூடாதா? இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? அப்படி நான் சொல்லட்டுமா அவர் குணம் எப்படின்னு? யாரும் பயந்துடாதீங்க. பயப்பட மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன். ஓடி இடி போடாதீங்க. இப்ப சொல்றேன் அவருடைய குணத்தை. இப்ப இவன் இவ்வளவுலாம் செய்யறாங்க. இவனுக்கு இந்த யோபுங்கிறவனுக்கு 7 பிள்ளைங்க. அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், பொல்லாப்பு தெரியாதவன், அவன் எப்படி தேவனுக்கு பயந்தவன். ஓகே, இவன் பட்டே ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இவனை பத்தி போட்டிருக்கு, இந்த யோபுங்கிறவன் பெரிய பணக்காரன் இருந்தான்.
3000 எத்தனை ஒட்டகம், 3000, 7000 ஆடுகள், 500 கழுதைகள், 500 ஏர்மாடு வச்சிருக்கான்னா அவன் எவ்வளவு பெரிய பணக்காரன் வந்திருப்பான். திரளான வேலைக்காரன், திரளான வேலைக்காரி. 3000 ஆடு, 7000 ஆடு, 3000 மாடுன்னா பாருங்க எங்கங்க 500 ஏறு போட்டுற மாடு இருக்குங்க, அது தனி. அப்ப அவனுக்கு வயல் எவ்வளவு இருந்திருக்கும்? அவ்வளவு பெரிய பணக்காரங்க, சும்மா ஜாலியா வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா கடவுளுக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். இவன் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது சாத்தான் போய் பார்க்கறாங்க. யார் பார்க்கறா? சாத்தான் போய் பார்க்கறான். பார்த்துட்டு சொல்லுங்க, பார்த்துட்டு சாத்தான் பார்த்துட்டு, யார் பார்த்தது? அவன்தான் உங்க பங்காளியே தான், உன் மருமகன் தான் உன் மாமியார். சாத்தான் பார்த்துட்டு சொல்லுங்க, புருஷனுக்கு பொண்டாட்டி யாரு? சாத்தான். இந்த காலம் அப்படி இருக்கா இல்லையா? ஏங்க சிரிக்கிறீங்க? புருஷனுக்கு பொண்டாட்டி சாத்தானா இருக்கான், பொண்டாட்டிக்கு புருஷன் சாத்தானா இருக்கான். சாத்தான் பார்த்துட்டு நேரா எங்க போகுது? நேரா மேல ஏறி போறாங்க பறந்து. நல்லா கவனமா கேட்டுங்க. சை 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 பறந்து போய் அங்க உட்கார்ந்துருக்கிறார். யாரு? தேவன் உட்கார்ந்துருக்கிறார். அடே அங்கிருந்து போய் பிசாசு தலையை சொரிக்கிறான். ஐயா ஏப்பா வந்த? சும்மா தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பார்த்துட்டு போனியா? சரி எல்லாரையும் பாத்தியா? அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு வர்றேங்க அப்படின்னா. சரி யோபு பாத்தியா? அவனையும் பார்த்தேங்க அப்படின்னா. பார்த்துட்டு ஒரு மொழி முழிக்கிறான். ஏமா முழிக்கிற? பின்ன என்னங்க, அவன் எனி டைம் உங்களை வந்து சோத்திரம் ஆத்திரம் அப்படின்னு ஜெபம்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். சும்மாவா பண்றான்? உங்களை ஏத்தி ஏத்தி ஏத்துறானே இந்த கடவுளே, சும்மாவா பண்றான் அவன்? அப்புறம் என்னடா, அவனுக்கு திரளான ஆடு கொடுத்துருக்கீங்க, திரளான மாடு கொடுத்துருக்கீங்க, திரளான பொண்டாட்டி, திரளான பொண்டாட்டி கொடுத்துருக்கீங்க, 7 பிள்ளைங்களை கொடுத்துருக்கீங்க, வயல்வெளியை கொடுத்துருக்கீங்க. அதனாலதான் அவன் எந்த நேரம் பார்த்தாலும் தோத்துறான் தோத்துறான் தோத்துறான்னு இருக்கிறான். அவனை கொஞ்சம் புடுங்கி விட்டு பாருங்க அப்படின்னா. எப்படிங்க சொல்லுங்க? புடுங்கி விடுறது தமிழனா இருப்பான சாத்தா? எனக்கு ஒரு டவுட் இருக்குது, சாத்தா தமிழனா இருப்பானோ? அங்க போய் சொல்றான், கொஞ்சம் புடுங்கி விட்டு பாருங்க அவனை அப்படின்னு. உடனே கடவுளுக்கு கோபம் வருது. புடுங்கி விட்டாலும் அவன் என்ன துதிப்பான்டா. அந்த வேலையே நடக்காது. சவால், நீங்க என்ன கொஞ்சம் புடுங்கி விடுங்க, அவன் உங்களை கண்டிப்பா சோத்திரமும் போட மாட்டான், ஒன்னும் போட மாட்டான். அப்படியா? சரி புடுங்கடா. என்னத்தெல்லாம் புடுங்கலாம் ஐயா? கடவுள்கிட்ட கேட்கறான் சாத்தான், பிள்ளைங்களை கொலை பண்ணு, கடவுளுடைய குணங்க சோதிக்கிறதுக்கு என்ன பண்றாரு? பிள்ளைங்க 7 பிள்ளைங்க கொலை பண்ணி போடுறாரு. அப்புறம் ஆடையும் தூக்கிட்டு போ, மாடையும் தூக்கிட்டு போ, அப்புறம் வயல்வெளியும் தூக்கு, அப்புறம் வீட்டையும் இடிச்சு போடுறான். எப்படிங்க கடவுள்? ஆராதிப்பே ஆராதிப்பே ஆராதிப்ப நல்லா பல்ல இழிச்சுக்கிட்டு இங்க போற ஆமூர்ல ஒரு திருவிழா நடக்குது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதுக்கே இந்த இழிப்பு இழிக்கிற, அங்க ஆராதிப்பே நீ முடியாது. அங்கிருந்து வர்றாங்க. கடவுள் சொன்ன மாதிரி என்ன பண்றான்? 7 பிள்ளையும் கொலை பண்றான். ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ண மாதிரி இருக்கிற ஆடு மாடு செல்லமா வளர்த்த மாதிரி முத்தம் கொடுத்து கொடுத்து எல்லாம் காலி, வீடு இடிஞ்சிருச்சு. எஸ்தரமா இப்ப என்ன பண்ணுவீங்க? இருக்கீங்களா எஸ்தரமா? ஏ எஸ்தரமா சத்தத்தை காணா, எல்லாம் போயிட்டு எஸ்தரமா உனக்கு நன்றின்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? அது மாதிரி ஆள் யாராவது இங்க இருக்கீங்களா? உங்க பாதத்தை என் கண்ணீரால தொடச்சி அதை தண்ணீரா மாத்தி நான் குடிக்கிறேன். மினரல் வாட்டர் அதான் எல்லாரையும் போட்டு தள்ளுறாருங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க வணங்குற கடவுள் எப்படியாப்பட்டவர்? நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு நடந்தா நல்லவர் சொல்லுவீங்களாமா? என்ன நீ சும்மா யோபுக்கு நடந்தா 7 பிள்ளைங்க கொண்டாலும் நல்லவர். உங்களுக்கு உண்மையா சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க நீங்க? அடப்பாடு பாவி, இந்த யானை சாணம் எடுத்தா அப்படி போகலாம் இப்படி போகலான்னு இந்த பையன் வந்து சொன்னா, யானை சாணம் எடுத்த பிறகு 7 போயிட்டு, இருந்த வீடும் போயிட்டு, ஆடு மாடும் போயிட்டு, உள்ளதும் போயிட்டா நொல்ல கண்ணா இங்க வாடா அப்படின்னு சொல்லி எனக்கு தான் முதல்ல 2 போடுவீங்க. சொல்லுங்க, யாருக்காவது கடவுளுடைய குணம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஐயோ ஐயோ, அப்படி தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு வந்திருக்க மாட்டேனே பிரசங்கம் கேட்கறதுக்கு. போட்டு தள்ளிட்டாரு. தள்ளிட்டு திரும்பி போறாரு. யாரு? நேரா அங்க திரும்பி போறாரு. எப்பா என்னப்பா கடவுள் கேட்கிறாரு. திரும்பி தலையை சொல்கிறாரு, ஒண்ணும் இல்ல. என்னப்பா பண்றாரு யோபு? திரும்பி அவன் சோத்திரம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். இப்போ ஒண்ணு செஞ்சீங்கன்னா அவன் சோத்திரம் போட மாட்டான். என்ன? அவன் உடம்பு முழுவதும் புழு புழுத்து போகணும், மண்ணா போகணும், முறிஞ்சு போகணும், குடல் அறுத்து போகணும். அப்போ ஒண்ணு அவன் என்ன பண்ணுவான்? திட்டுவான். அதான் அதையும் போய் செய்யாங்கிறான் கடவுள். என்ன சொல்றாரு? அதையும் போய் கீழே வர்றாங்க, புழு புழுக்குதுங்க ஆளுக்கு. வீடு தான் இடிஞ்சு போச்சா? இப்ப எங்க உட்காந்துருப்பாரு? மரத்தடியில உட்காந்துக்கிட்டு அந்த புழுவை ஒண்ணு ஒண்ணா சுரண்டி சுரண்டி கீழே தள்ளாரு. யாராவது கடவுள் நல்லவரா? ஆராதிப்பே ஆராதிப்பே.
ஆராதிப்பேன். மழை வந்தா நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன். என் கொய்யாவுக்கு என்ன பிரசவ வலி ஏற்பட்டுச்சா நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன். என் ஜாதிகாரன் 2 பேர் வந்துட்டானா நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன். ஆராதிப்பேன், ஆராதிப்பேன். என்னத்தை ஆராதிக்கிறது? ஹல்லேலூயா. அந்த வாய் நாத்தத்தை கண்டா ஓடி விடுவார் ஆண்டவர். அதனால கீழே வர மாட்டாரு. அப்பா கீழே வர்றாரு தலைவர். வந்து நாத்தம் அடிச்சு போச்சு. யாருக்கு? யோபுக்கு. இன்னும் சோத்திரம் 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 ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பொண்டாட்டி எங்கேருந்து வராரு? படுவா, என்னடா இன்னமும் பாக்குறேன் சோத்திரம் சோத்திரம் இருக்கிற மவனை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அது எல்லா வார்த்தையாலையும் அந்த கடவுளை திட்டிட்டு தூக்கு மாட்டி செத்து போடுறான். இல்லைன்னா மருந்து குடிச்சு செத்து போ. அப்பெல்லாம் மாத்திரை இருந்திருக்காது. ஒண்ணு தூக்கு மாட்டி சாவு, இல்லைன்னா மருந்து குடிச்சு செத்து போ. சும்மா சாகக்கூடாது. என் காதால கேட்கணும். கெட்ட கெட்ட வார்த்தை எத்தனை இருக்கோ அத்தனை வார்த்தை இயேசு இயேசு சொல்லி திட்டிட்டு சாவுப்பான். பொண்டாட்டி சொல்றான். அவ கெட்டவளா நல்லவளா? என்ன வாயை திறக்க மாட்டீங்க? கெட்டவ. உங்களுக்கு வந்தா தெரியும், உங்களுக்கு வந்தா தெரியும் கெட்டவ. அவதாங்க நல்லவ. புருஷனை விட்டுட்டு ஓடாம இருந்தா பாருங்க, திட்டுடான்னு சொல்லி கொடுத்தா பாருங்க, அவன் நல்லவங்க உண்மையில. இப்ப நீங்க மட்டும் என்ன பண்ணிருப்பீங்க? இல்ல நான் என்ன பண்ணிருப்பேன்? பெரிய பெரிய ரெவரண்ட் பிஷப் எல்லாம் ஆட்டம் ஆடுறாங்களே, சென்னையில போய் பாருங்க, அப்படியே வாரும் அவர் தான் பிஷப், அவர் தான் என்ன பாஸ்டர். அங்க கொண்டு யோபுக்கு தாளிக்கிற மாதிரி தாளிச்சு எடுத்தா பாதி பேர் இந்த பட்டணத்தை விட்டு ஓடி தர மாட்டாங்க. டி மோகன்லாம் அப்படி போட்டு எடுக்கணும். எல்லாம் பெரிய பெரிய முதலாளியா இருக்கிறாங்க. அந்த இவரு தாமஸ்னு ஒருத்தவர், அவருக்கு தான் இப்ப உலகமே அவர் காலடி தான் கிடைக்குது. ஏன்னா 1000 கோடி ரூபாய்க்கு எவ்வளவு கட்டி வச்சிருக்கிறாராம். இவங்க நல்லா போட்டு எடுக்கணும். அந்த மாதிரி எடுத்தா என்ன ஆகும் கதை? நிப்பாங்களா நிக்க மாட்டாங்கன்னு தெரியல. முன்னாள் நிப்பாங்க, நிக்காட்டாலும் உங்களுக்கு சொல்ல முடியாது. யாருமே நிக்கிறது கஷ்டம். பிரைஸ் லார்ட். மோடிச்சி லாசரஸா இருந்தா கூட நிக்கிறது கஷ்டம். ஆனா இவங்க எல்லாம் பட்டு மெத்தையிலையும் பஞ்சு மெத்தையிலையும் தூங்கிக்கிட்டு ஆண்டவர் இன்னைக்கு என்ன பண்றோம்? ஆராதித்து கொண்டிருக்கோம். அவருன்னு கிடையாது, நானும் அப்படிதான். Praise Lord. சும்மா வறுத்து எடுக்கிறாரு ஆண்டவர். இப்ப சொல்லுங்க, நீங்க ஆராதிக்கிற ஆண்டவருடைய குணம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுங்கிறவங்களை கை தூக்குவோம். உங்க வாழ்க்கையில இப்படி நடந்தா என்ன பண்ணுவீங்க? விஜயகாந்த் கேட்கிற மாதிரி கேட்கிறேன். உங்க வாழ்க்கையில நடந்தா என்ன பண்ணுவீங்க? துதிப்பீங்களா? ஆராதிப்பீங்களா? கஷ்டம்.
அவர் சொல்றாரு, கர்த்தர் கையில இருந்து நன்மையை பெற்றோம், தீமையை பெற வேண்டாம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர். அவர் லாஸ்ட்ல அந்த வசனம் சொல்லுது, அங்க பாருங்களேன், அந்த ஒன்னாவதுல லாஸ்ட் 12 நினைக்கிறேன், வாசிங்க லாஸ்ட் வசனம் பாருங்க.
நிர்வாணமாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து
நிர்வாணமா என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்து
வந்தேன், நிர்வாணமாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன்.
நிர்வாணமாய் அவரிடத்துக்கு நான் திரும்புவேன்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்.
இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
இவை எல்லாவற்றிலும் பாவம் செய்யவும் இல்லை, குறை சொல்லல. குறை இப்ப மெட்ராஸ்ல உள்ள பாஸ்டர்லாம் நான் சொல்றேன், குறை சொல்லலைங்க. அவங்க அந்த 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 தண்டனையை தாங்குவாங்களான்னு சொல்றேனே தவிர அவங்கள நான் குறை சொல்லல. மோகன் சிலாசர் ஐயாவையோ தாமஸ் ஐயாவையோ மோகனையோ குறை சொல்ல, அவங்கள தாங்குவாங்களாங்கிறது கஷ்டம், முடியாது. ரைட்லா? என்ன யோசிக்கிற என்ன யோசிக்கிற? இவ்வளவுதான் நடந்திருக்குது, நம்ம இந்த அளவுக்கு விட்டுருக்கிறாரு, இதுவே போதும். எதுவுமே ஆமீன் சொல்றீங்க. அவர் எல்லாம் சொல்லுங்க, வாயால குறை சொல்லல. ஆனா நம்மளாம் என்ன ஜாதியா என்ன மதமோ தெரியல, எனக்கு தெரியாது. ஆனா குறை சொல்ற ஜாதிங்க நம்ம. எதை எடு குறைங்க. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் குறை, சர்ச்சுக்கு வந்தாலும் குறை, யாராவது பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது ஒரு வீடு கட்டினானா அதுல ஒரு குறை, பொண்ணு பார்த்தா ஒரு குறை, கல்யாணம் நடந்தா ஒரு குறை, வேலை கிடைச்சா ஒரு குறை. இந்த மாதிரி குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் நம்ம. ஆனா இவ்வளவு நடந்தோம் அவன் குறை சொல்லலைங்க. சொல்லுங்க, இப்படி கை காட்டுங்க, இவ்வளவு நடந்தோம், இவ்வளவு நடந்தோம் ஐசப்பா, இவ்வளவு நடந்தும் குறை சொல்லியே. சொல்லுங்க, இவ்வளவு நடந்தோம். கடவுளுடைய குணம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுங்கிறவங்க ஆமீன்னு சொல்லுங்க. இப்ப இந்த கடவுள் வேணுமா உங்களுக்கு வேணாமா? 7 பிள்ளை, ஐயோ வேணுமா? எல்லாம் போச்சு, வேணுமா வேணாமா? யாருப்பா சொல்ற வேணும் வேணும்? பயமா இருக்கு நீங்க சொல்றதை பார்த்தா. எனக்கு வேணாம்ப்பா, அப்படியே விட கடவுள். நான் ஏற்கனவே ஜெபம் பண்றது அடிக்கடி, எப்பா தாங்காது. நான் யோபுன்னு நினைச்சுக்காதீங்க, நான் தாவீது. கிருபையினால நிலை நிற்கிற மனுஷன். யோபு மாதிரினா எனக்கு ஒரு சோதனை கொடுத்தாருன்னா எந்த பக்கத்துல நிக்கிறேன்னே தெரியாதுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே நான் சரண் அடைஞ்சிட்டேன், என்ன எதுக்கு சோதனை கொடுக்க? நான் ரெண்டு கை தூக்கிடுவேங்க. தூக்கிட்டு ஆண்டவர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நான் வந்து சரண் அடைஞ்சிட்டேன், நான் பாவின்னு சரண் அடைஞ்சிட்டேன், நீங்க எனக்கு வந்து எந்த தண்டனையும் கொடுக்க கூடாது, ஏன்னா நான் சரண் அடைஞ்ச ஆளு, நான் தான் நான் நிக்கல. அப்ப நீங்க சொல்றீங்க நான் நிக்கிறேன் யோபு போலன்னு, உங்களுக்கு தண்டனை வந்து நான் பொறுப்பு கிடையாது.
ஆனா என்னால அப்படி நிற்க முடியாது. நான் சொல்லுவேன், ஆண்டவரே நான் யோபும் கிடையாது, யார் இன்னொரு ஆள் யாரு ரொம்ப சோதிக்கப்பட்டாங்க, பவுலும் கிடையாது, நான் வந்து மோசஸ் விழுப்புரம் மாவட்டம். புரியுதுங்களா? நான் அடிக்கடி எதாவது ஜெபம் பண்ணுவேன், என்கிட்ட ஒன்றும் முடியாது ஆண்டவரே, என்னை போட்டு சோதிக்காதீங்க, ஏதோ உங்க கிருபையில என்னை வந்து என்ன பண்ணுங்க, ஓட்டுங்க. ஆமென். அப்ப கடவுளுடைய உண்மையான குணம், அவர் இப்படிலாம் உங்களை எதிர்பார்க்கிறாருங்க. எல்லாம் இழந்து போனாலும் நீங்க அவரை துதிக்கணும்னு அவர் உங்களை எதிர்பார்க்கிறார். இதுதான் அவருடைய குணம். அப்படியே அவனை விட்டுட்டாரா? என்ன பண்ணாரு? திரும்ப கொடுத்தாருங்க. அது அடுத்த கதை. இவ்வளவு இழக்கணுமே. Praise the Lord. ஹல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரிகளே, ஒரு யோபுக்கு உள்ள குணம் நமக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு பிறகு நாம செய்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். யோபோட ஜெபத்தை கேட்டு அவர் என்ன பண்றாரு? நண்பர்களுடைய சிறையிருப்பை உடைச்சிட்டு அவர் வாழ்க்கையை முன்னை விட என்ன பண்றாரு? 3000 ஆடு 6000 மாறுச்சு, 6000 மாடு 12 மாறுனுச்சு, 500 ஏறு மாடு 1000 மாறுனுச்சு, 500 கழுத 1000 மாறுனுச்சு, 7 புள்ள 7 புள்ளையா மாறுனுச்சு. ஒரு பொண்டாட்டி 2 பொண்டாட்டி மாறுனுச்சா? ஒரு பொண்டாட்டி. ஏன்னா ஒரு பொண்டாட்டியா அந்த கேள்வி கேட்கும் போது 2 பொண்டாட்டி கொடுத்தா பாதியில செத்து போடுவான். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆமென். சரி, அடுத்ததா வாங்க, உங்கள்ட்ட பார்த்துட்டு முடிச்சிருவோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்க.
இத்தாலியா
இத்தாலியா பட்டாளத்தில்
பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு
நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு.
என்னும் பேர் கொண்ட
இந்த பட்டாளத்துக்காரங்க எங்க ஊர்ல சொல்லுவாங்க, பட்டாளத்துக்காரன் முட்டாளா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோபம் அப்படி வரும், அடிதடியில இறங்கிடுவாங்க. பட்டாளத்துக்காரங்களுக்கு முட்டாள்தனமா என்ன பண்ணும், கோபம் வரும், திடீர் திடீர்னு ஒரு அடிச்சிருவாங்க, யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அதான் போலீஸ்காரன் என்ன பண்ணுவான், பட்டாளத்துக்காரன்னு சொன்னா ஓடி எட்டி நின்றுடுவான். பிரைஸ்லா. எங்க ஊர்ல கார்கில் முருகன் ஒரு பட்டாளத்துக்காரரு, அவர் போய் தண்ணி சாப்பிட்டுட்டு இப்படி இப்படி ஆடிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணிருக்காரு, புல்லட்ல நிப்பாட்டி, என்ன அப்படி ஆடிட்டு போற அப்படின்னா, யார் நீ அப்படின்னு. நான் இன்ஸ்பெக்டர். நீ இன்ஸ்பெக்டர் இருந்தா நீ வந்து வெறும் 2.25 கிலோ தூக்குன உனக்கே அப்படி இருந்தா 500 கிலோ தூக்கி போடுற எனக்கு எவ்வளவு நான் இருக்கணும்னு ஒரு தட்டு தட்டுன பிடிச்சாரு.
ஏன் அடி தாங்க முடியாது, அடிச்சானா மிலிட்டரிக்காரன் ஆள் இப்படி இருப்பாப்ல சும்மா. அவருடைய வேலை என்னன்னா, பீரங்கி இருக்கு தெரியுமா, அதுல எடுத்து லோடு ஏத்துறாரு. அப்ப இன்ஸ்பெக்டர் ஒரு அடி அடிச்சா என்ன ஆகும்? எலும்பெல்லாம் முறிச்சிக்கும். அப்படியே சொன்னோன்ன ஆளு பஞ்சா பறந்துட்டாரு அந்த இன்ஸ்பெக்டர். அப்ப ஒரு மிலிட்டரிக்காரன் எப்படி இருந்தா 100 மிலிட்டரி வீரனை வச்சு வேலை வாங்குறவர் எப்படி இருந்திருப்பாரு? அதை விட பெரிய முட்டாளா கோபக்காரனா இருந்திருப்பாரு. அந்த மனுஷன் எப்படி இருந்தாரு பாருங்களா வேதத்துல.
அவன் தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து
அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து
ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து
தேவனுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து
எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
எப்பொழுதும் ஜெபம் பண்ணி வந்தான். இப்ப ஜெபம் முன்னாடி வருதா, குணம் முன்னாடி வருதா?
குணம்.
குணம் தான். அப்ப ஜெபம் தான் முன்னாடி இருக்கணுமே தவிர, பின்னாடி இருக்கணுமே தவிர ஜெபம் முன்னாடி இருக்க கூடாது. குணம் தான் என்ன பண்ணும்?
ஹல்லேலூயா.
இப்ப ஆம்ஸ்ட்ராங்க கொலை பண்ணிட்டானோ உடனே என்ன சொல்றான்? கொலை பண்ணவன் சம்பந்தமே இல்லாத ஒருத்தனை பிடிச்சிட்டு இருக்கான். எங்க என் அண்ணனை கொலை பண்ணிட்டான் எவனோ ஒருத்தவன், அவனுக்கு இவன் தான் சொல்லி கொடுத்தான், அதனால தான் நான் கொலை பண்ணேன்னு சொல்றான். உண்மையோ பொய்யோ யாரு கண்டா? உண்மையோ யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். இப்படிதான் எல்லாமே பொய் வாழ்க்கை தான். இந்த பொய் வாழ்க்கை இருந்தா மெய்யான ஜெபம் உங்கள்கிட்ட தங்காது. எத்தனை பேர் சொல்றீங்க ஆமென்? ஹல்லேலூயா, ஆமென். அப்ப உங்க ஜெபம் பலிக்கணும்னா முதல்ல உங்க குணம் என்ன பண்ணும்? சரியா இருக்கணும், உத்தமமா இருக்கணும், ஏடா கூடமா இருக்க கூடாது. உங்க குணம் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும். கேட்கிறப்ப நேரடியா கேட்டுருணும். ஊழ சிரிப்பு சிரிட்டு பின்னாடி என்ன பண்ணக்கூடாது? வேக்காடு வைக்க கூடாது. துன்மார்க்கன் வாயினால் பேசி இருதயத்தால் வஞ்சகம் செய்வான். அதான துன்மார்க்கனோட வேலை. ஈன்னு பட்ட பகல பேர் சிரிப்பான், ஆனா இருதயம் இருட்டாது. உங்களுக்கு யாராவது அது மாதிரி இருக்கா? பிரைஸ்லா கிளீன் போட்டு அடிச்சிருங்க, எதா இருந்தாலும் பரவாயில்ல. சொல்லுங்க. சந்தேகமா இருந்தாலும் கேட்டுருங்க, கேட்டது சந்தேகமா இருந்தாலும் கேட்டுருங்க, பரவாயில்ல. பிரைஸ்லா. இப்படி எல்லாம் நீங்க உண்மையா இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? மேன்மையா இருக்கும். பிரைஸ்லா, ஹல்லேலூயா. உங்க ஜெபம் என்ன பண்ணும்? பலிக்கும். இல்லைன்னா ஜெபம் பலிக்குமா? அப்ப 33 படிக்கலாம். அதுல அவன் உண்மையா இருந்ததுனால அந்தபடியே
அந்தபடியே நான் உடனே உன்னிடத்திற்கு ஆள் அனுப்பினேன்.
ஆண் அனுப்பினேன்,
நீ வந்தது நல்ல காரியம்.
நீ வந்தது நல்ல காரியம்,
தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லோரும் இப்பொழுது தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான்.
யாவையும் கேட்கும்படிக்கு அவன் வீடே கோயில்னு சொல்றான். உங்க வீடே கோயிலா மாறிடும். நீங்க ஜெபிச்சீங்கன்னா தூதர்கள் வருவாங்க. ஏன்னு கேட்கறதுக்கு ஆள் வர மாட்டாங்க, ஆண்டவரே வருவாரு. Praise the Lord. யாரு கேட்கறதுக்கு ஆள் வர மாட்டாங்க, ஆண்டவர் வருவாரு. ஆண்டவரே வந்துட்டாருன்னா உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா? உன் வாழ்க்கை மாறும், உன் குணம் மாறும், உன் பொருளாதாரம் மாறும், உன் புன்னகை மாறும், உன்னுடைய நடவடிக்கை மாறும், உன் வீடு மாறும். மாறுனுச்சா இல்லையா? கொர்நேலியுவுக்கு மாறுனுச்சு. யாருக்கு மாறுனுச்சு? யோபுக்கு மாறுனுச்சு. உனக்கும் கண்டிப்பாய் மாறும். Praise the Lord.